இந்திய மகாத்மா காந்தி சமூக நலப் பேரவையின் மூலமாக நடைபெற்ற மகாத்மா காந்தி ஜெயந்தி விழா நமது புதுக்கோட்டையில் சிறப்பாக நடைபெற்றது.
பேரவை மகளிர் குத்து விளக்கு ஏற்றணும். பேரவை மகளிர் வந்துருங்க.
இந்த பேரவையின்
ஐயா லேனா சொக்கலிங்க ஐயா வந்துருந்தா மேடைக்கு வாங்க.
நோக்கங்களும்
முன்னாடி வந்து உட்காந்துருங்க.
இதன் தார்மீக கடமைகளும் இளையோர் இந்தியாவை இயற்கை இந்தியாவாக மாற்றுவதன் மூலமாகவும் அந்தந்த ஒன்றிணைக்கப்பட்ட தேசத்தில், அதாவது மொழி வாரியாக மாநில எல்லைகளை வரையறுத்து அந்தந்த மாநிலங்களின் பாரம்பரியங்களை கட்டி காப்பதன் மூலமாக ஒரு ஒற்றுமை இந்தியாவாக, சமத்துவ சகோதர இந்தியாவாக உலகிற்கே அறியப்படுகிறது நமது இந்தியா.
ஏன்னா காந்தி மாலை அணிவிக்கணும். முன்னாடி வந்து உட்காந்துருங்க.
அப்பேற்பட்ட இந்தியாவில் பாரம்பரியத்தில் தமிழனாகவும் பகுத்தறிவிலும் ஒற்றுமையிலும் இந்தியனாகவும் இருக்கக்கூடிய தமிழ் பாரம்பரியத்தின் அறிவியல் மகன் ஆறுமுகன் என்ற முருகன். ஆறு முகனுக்கு ஆறு முகம், ஆறு முகத்திற்கு 12 கண்கள். சூரியனுடைய கதிர்வீச்சும் 12. ஆறு முகம் என்பது alpha, beta, gamma, electron, proton, neutron.
பேரவை மகளிர் மேடையை நோக்கி வந்துடணும். மேடைக்கு ஓரமாக வந்து பேரவை மகளிர் நின்றுக்கங்க.
ஆறு முகத்தில் 12 கதிர்வீச்சுகளும் 12 ராசிகளாக, பகல் 12ஆக, இரவு 12ஆக, ஒரு வருடத்திற்கு 12 மாதங்களாக, 12 ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு மாமாங்கமாக, 12 ஆண்டிற்கு ஒரு முறை கும்பாபிஷேகமாக. இந்த தமிழ் மகனுடைய நிலம் குறிஞ்சி நிலம். அந்த குறிஞ்சி நிலத்தின் அறிவியல் செவ்வாய் ஆதிக்கத்தின் மலர் குறிஞ்சி மலர்.
வெளியில இருக்கிறவங்க உள்ள வந்து அமருங்க.
குறிஞ்சி மலர் 12 ஆண்டிற்கு ஒரு முறை பூக்கும். உயிரெழுத்து 12. இப்படி உலகத்தின் முதுமொழியும் செம்மொழியும் உலகத்தின் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகிய தமிழ் மொழியின் சிறப்புகளோடு கர்ப்ப கிரகத்தின் ஆற்றலோடு தாய் என்ற பந்தத்தோடு உலகறிய செய்த அந்த உயிரெழுத்தின் ரகசியம்தான் ஆறு முகனின் அற்புதம்.
மாணவர்கள் வந்து கொஞ்சம் அந்த சேர்லாம் அப்படியே வச்சுக்கோங்க, முன்ன பின்னுமா அப்படியே இழுத்து நல்லா வரிசையாக இருக்குது. அதை வந்து அப்படியே இருந்தால் நல்லா அழகாக இருக்கும். அதனால் மாணவர்கள் தயவு செஞ்சு இந்த சேர்லாம் அங்கேயே மாற்றாதீங்க. இப்பொழுது வந்து மகாத்மா காந்தி படத்திற்கு மரியாதை செய்கிறது, அதை தொடர்ந்து குத்துவிளக்கேற்றுதல் காந்தி பேரவை சார்ந்த மகளிர்.
அப்பேற்பட்ட கதிர்வீச்சு ஆற்றல் கொண்ட அந்த ஆயுதம்தான் வேல். இந்த வேலுக்கு பல அடுக்குகள் உண்டு. வீரவேல், வெற்றிவேல், யானவேல், கந்தவேல், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொரு வேலும் ஒவ்வொரு மகத்துவமான கதிர்வீச்சு ஆற்றலை இந்த உலக பாரம்பரியத்திற்கு அறிவியலோடு எடுத்துச் சொல்வதன் மூலம் இந்த தமிழினத்தை ஆரோக்கியமாக வாழ வைக்கிறது, ஆரோக்கியமாக ஆள வைக்கிறது. ஆக இங்கே கொண்டு வரப்பட்ட வேலுக்குள் இந்த குழாய் வடிவில் மூலிகைகளும் அதன் நவபாசானங்களும் நிரப்பி வைக்கப்பட்டுள்ளன.
அதனுடைய நுனி முனைப்பகுதி ஆகாயத்தை நோக்கி ஆகாயத்தின் மின் ஆற்றல்களை ஈர்ப்பதன் காரணமாக உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இரண்டு கரங்களாலும் இந்த குழாய் பகுதியை பிடிக்கும் பொழுது இதய சுத்தி ஏற்படுகிறது, இரத்த சுத்தி ஏற்படுகிறது, நுரையீரல் சுத்தி ஏற்படுகிறது.
இந்த பக்கம் நிறைய இடம் இருக்கு, இங்க வந்து உட்காரலாம். எல்லாரும் இடம் இல்லாதவங்க இங்க நிறைய இடம் இருக்கு, இந்த பக்கம் வந்து அமரலாம். அதே மாதிரி அந்த வாயில் படிக்கிட்டையும் அங்கேயும் நிறைய இடம். கொஞ்சம் முன் வந்து இங்க உட்காந்துருங்க எல்லாம்.
மூளை நரம்புகள் மூச்சு நரம்புகளோடு இணைக்கப்பட்டு மூக்கு, மூச்சுக்காற்று, மூளை, இந்த மூத்திரங்கள் உபத்திரம் இல்லாமல், அந்த மூலமும் உபத்திரம் இல்லாமல், வாழ்வியலில் மனச்சிக்கலும் இல்லாமல் மலச்சிக்கலும் இல்லாமல் அங்கே ஆரோக்கியம் தலை தோங்குகிறது. ஆகவே அறிவியல் படி வேல் என்ற ஆயுதத்தை, வேல் என்ற அறிவியலை அனைவரும் கையாண்டு ஆறுமுகனின் அருமை பெருமைகளை ஆறுபடை வீடுகளை தாண்டி கொண்டாடி மகிழ்வோமாய் உங்களை அன்போடு இயற்கை இந்தியாவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
Hello, hello, testing, hello, hello, hello.
நன்றி, நன்றி, நன்றி.